அனைத்து கபடி ரசிகர்களுக்கும் ஸ்போர்ட்ஸ் டேட்டா ஸ்டோரின் வணக்கங்கள். நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கபடி மட்டும் இல்லாமல் எல்லா விதமான ஸ்போர்ட்ஸ்லேருந்தும் ரெக்கார்ட்ஸ் நாங்கள் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஒரு 1 இயராக. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பார்க்க போகிற வீடியோ Pro Kabaddi League'ல் அதிக விலைக்கு வாங்கப்பட்ட 15 வீரர்கள் சீசன் 1லேருந்து சீசன் 10 வரைக்கும் அவங்கள எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினாங்க, அப்புறம் எந்த டீம் வாங்கினாங்க, எந்த சீசனில் வாங்கினாங்க, இதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். 15வது இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் தேசாய். இவர் வாங்கின டீம் வந்து ஹரியானா ஸ்டீலர். எந்த சீசனில் வாங்கியிருக்காங்கன்னா 10வது சீசனில் வாங்கியிருக்காங்க. இவர் வாங்கப்பட்ட விலை வந்து 1 கோடி. நெக்ஸ்ட் 14வது இடத்துல இருக்கிறது தீபக் ஹூடா. இவர் வந்து ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் வந்து 1 கோடியே 15 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. எந்த சீசன் பார்த்தீங்கன்னா 6th season. 13வது இடத்துல இருக்கிறது நிதின் டோமர். இவரை புனேரி பல்டன்ஸ் டீம் வந்து 7th சீசனில் 1 கோடியே 20 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக 12வது இடத்துல இருக்கிறது குமன் சிங். இவர் வந்து 1 கோடியே 22 லட்சத்துக்கு you Mumba team 9வது சீசனில் வாங்கியிருக்காங்க. 11வது இடத்துல இருக்கிறது லெஜண்ட் ராகுல் சௌதாரி. இவரை 6வது சீசனில் தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து 1 கோடியே 29 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. அடுத்து 10வது இடத்துல இருக்கிறது ஒரு ஃபாரின் பிளேயர், அதாவது ஈரான் நாட்டு பிளேயரு ஃபஷேல் அத்ரச்சலி. இவர் வந்து புனேரி பல்டன்ஸ் டீம் வந்து 9th சீசனில் 1 கோடியே 38 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. 9வது இடத்துல இருக்கிறது ஆல்ரெடி நம்ம பார்த்த சித்தார்த் தேசாய் தான். ஆக்சுவலாக இவங்களை வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் டீம் வந்து 7வது சீசனில் 1 கோடியே 45 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. 8வது பிளேஸில் இருக்கிறது மோனு கோயத். 1 கோடியே 51 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. எந்த டீம் பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் 6th சீசனில் வாங்கியிருக்காங்க. 7th பிளேஸில் நம்ம ஆல்ரெடி பார்த்த ஃபாரின் பிளேயர் ஃபசைல் அத்ரச்சலி தான். அவர் வந்து 10th சீசனில் குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் வந்து 1 கோடியே 60 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. 6th பிளேஸில் இருக்கிறது என்னோட ஃபேவரட் பிளேயர் பர்தீப் நர்வால். தலைவனை வந்து 8வது சீசனில் யூபி யோத்தா டீம் வந்து 1 கோடியே 65 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க. 5வது இடத்துல இருக்கிறது விகாஸ் கண்டோலா. வேறு பெங்களூர் புல்ஸ் டீம் வந்து 1 கோடியே 70 லட்சத்துக்கு 9th சீசனில் வாங்கியிருக்காங்க. 4th பிளேஸில் மணிந்தர் சிங் 2 கோடியே 12 லட்சத்துக்கு பெங்கால் வாரியர்ஸ் வந்து 10th சீசனில் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது 3rd place யாருன்னு பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத். தமிழ் தலைவாஸ் இவங்களை வந்து 2 கோடியே 26 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க.
செகண்ட் பிளேஸில் இருக்கிறது ஒரு ஃபாரின் பிளேயர், ஈரான் பிளேயர் முகமது ரசா ஜியானே. இவரை வந்து 2 கோடி 35 லட்சத்துக்கு புனேரி பல்டன்ஸ் டீம் 10வது சீசனில் வாங்கியிருக்காங்க. நம்பர் 1ல் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பவன் ஷராவத். தெலுங்கு டைட்டன்ஸ் டீம் வந்து போன எடிஷனில் 2 கோடி 60 லட்சத்துக்கு இவரை எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்த அந்த 15 பிளேயர்ஸில் இவ்வளோ ரூபாய்க்கு வாங்கி ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிற பிளேயர்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.